இப்ப அடுத்தது என்னன்னா, இந்த திருமணத்துக்குள்ள தேவையில்லாத கலாச்சாரங்கள், அனாச்சாரங்கள், தொடக்கமே சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கல்யாணங்கள் நடக்குது. அதுல ஒன்று ஓடி போகக்கூடிய கலாச்சாரம். அது உண்மையிலேயே கல்யாணம் இல்லை, விபச்சாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா நிக்காஹ இல்லா பி வலி, வலி இல்லாமல் கல்யாணம் இல்லைங்கிறாங்க. அப்ப வலி இல்லாத கல்யாணம் இல்லாட்டி அது விபச்சாரம். இன்னைக்கு ஒரு பெத்தெடுத்த தகப்பனுக்கும் தாய்க்கும் தொந்தரவு செய்து நோவினை செய்து பெற்றோர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் இருக்குமாக இருந்தால் இந்த ஓடி போகக்கூடிய கலாச்சாரம் தான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு மனம், ஒரு பெண்ணு அவளை கருவிலிருந்து சுமந்து வளர்த்து ஆளாக்கி படிப்பிச்சு அழகு கொடுத்து அறிவு கொடுத்து தெளிவு கொடுத்து பேச்சு கொடுத்து மொழி கொடுத்து இந்த உலகத்துல நடக்க விட்ட அந்த தாய் தகப்பனுக்கு அவங்க கொடுத்த அறிவை வாங்கி எடுத்து திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு அடிதான் ஓடி போகக்கூடிய கலாச்சாரம். அதுல ஒரு பெற்றோர் செத்து போறான். மற்றதெல்லாம் அடிச்சா திட்டினா தள்ளி விட்டா மன்னிப்பு கேட்டு மாறிக்கலாம். ஆனால் ஒரு பெற்றோருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடுமை இருக்குமாக இருந்தால் அது ஓடி போய் கல்யாணம் முடிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய அந்த கொடுமை தான். அதனால் அவன் செத்து போறான். அவனால பள்ளி பக்கம் வர முடியல, ரோட்டில் நிமிர்ந்து நடக்க முடியல, சில குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு தலைமை தாங்க முடியல, தலை நிமிர்ந்து பேச முடியல. சிலருக்கு தலை குனிவும் சிலருக்கு ஊரை விட்டு ஒதுங்கி போறதும் ஏற்படுது. அவ்வளவு கேவலமா போகுது இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய விஷயம். உங்களுக்காக செத்து பொழைச்சி சதுரத்தை சாரா புழிஞ்சி ஓடி உழைச்சி தந்த அந்த பெற்றோர்களுக்கு உதவி செய்யலாட்டியும் உபத்திரம் செய்யாமலாவது இருந்திருக்கலாம். இல்ல, அந்த பெற்றோர்களுக்கு உங்களால எதுவுமே கொடுக்க முடியாம இருந்தாலும் பரவாயில்ல, வேதனையை கொடுக்காம அவமானத்தை கொடுக்காம இருந்திருக்கலாம். இல்ல, அப்ப கல்யாணத்தில் ஆக கேடுகட்ட ஒரு கலாச்சாரம், ஓடி போகக்கூடிய கலாச்சாரம், அது கல்யாணமே கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு அனாச்சாரம்ங்கிறத புரிந்து கொள்ளணும். அது இல்லாம பெற்றோர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்தில் சில அனாச்சாரங்கள் ஒட்டி போகுது. ஆனா அந்த கல்யாணத்தை பண்றோமே, இது மார்க்கத்துக்கு உடன்பட்டு இருக்க வேண்டுமே என்று நம்ம சிந்திக்க மாட்டேங்கிறோம். கல்யாணத்துக்கு பொன் பார்க்க போறது, முத்தி பார்க்க போறது, பொட்டி மாத்த போறது, பூ பொட்டி மாத்துறது, இது இப்படியே செலவழிச்சு அவனை ஒட்டாண்டியாக்கி நடுத்தருவுக்கு கொண்டு வர அந்த சூழ்நிலை ஏற்படுது. பொத்தி பொத்தி வளர்த்த பெண்ணை கல்யாண விஷயத்துல மட்டும் சைவரால பெருக்கி விடுற பெற்றோராக பெற்றோர்கள் மாறி போறாங்க. அது வரைக்கும் பக்கத்து கடைக்கு விடாம, மூடினதால திறக்காம, வெட்டைக்கு ஆம்பளைகளுக்குள்ள விடாம பொண்ணை வித்து வளர்த்து கல்யாணத்துல திரவுனை சோடிச்சு அவருக்கும் அவரை கூட்டாளிமாருக்கும் அவரை மச்சாமாருக்கும் காட்டி கொடுக்குற அளவுக்கு இந்த பொண்ணை மாத்திட்டாங்க. இதுல அடையாளம் போறதாம். அந்த உலுகியாக்கு மாடு தேவன்றோன்னா பட்டியில கவுரு போட்டுட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த அடையாளம் போற மாதிரி இருந்துச்சு. அது உங்களுக்கு எந்த மாடு, இது 2.5 லட்சம், இது 3 லட்சம், இது 4 லட்சம், அப்போ கயிறை போடுறேன் ரெண்டு கயிறை போடுறேன். ஓ, இப்படித்தான் அடையாளம் போட்டு வைக்கிறாய்க்கும். இந்த அடையாளம் போகிறதுக்குன்ற ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு போகிறது. சீதனத்தை பற்றி நான் பேச வரல. பொன் பார்க்க போறதுங்கிறது சீதனத்துக்குரியது. உண்மையிலேயே அங்கே பார்க்கறது பொண்ணு அல்ல. பொண்ணை மாப்பிள்ளை பார்த்து, மாப்பிள்ளைய பொண்ணு பார்த்து, பேச்சுவார்த்தை முடிஞ்சு திட்டம் கட்டினதுக்கு பிறகு குறுக்கால ஒரு விஷயம் பொன் பார்க்க வராங்கயாம். அதனத்தை பார்த்து தானடா முடிவு செய்யணும். மரணத்தை பொன் பார்க்க வாரது அது உண்மையிலேயே பொன் பார்க்கிற பேரில் பொண்ணுக்குரிய சொத்து பார்க்க போற கலாச்சாரம். பொண்ணு பார்க்க போன மதினிக்காரி மாப்பிள்ளோட ராத்தாவும் தங்கச்சும் அப்படியே பாப்பாள். அந்த சீட்டு அடிச்சிருக்கா, ஃபேன் போட்டிருக்கா, மேலே கொட்டிருக்கா, சுத்து மதில் கட்டிருக்கா, வளவுடைய எல்லை எது? பொண்ணு பார்க்க வந்தோடனே டீயை ஊத்தியாச்சு, மாப்பிள்ளோட வாப்பாவை காணல. எங்க அங்க நிற்கார் பின்னுக்கு புல கடைக்கு. என்னன்னதுக்கு வளவு எத்தனை பாகம் என்று அளந்து பார்க்காராம். இதெல்லாம் இன்றைக்கு நாட்டில் நடக்குது. இத்தனைக்கும் அவர் புலப்பூச்சி பகுந்தாடி மகனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கார். அப்ப சிந்திச்சு பாருங்க, இந்த கலாச்சாரங்கள், இந்த பொட்டி பாக மாத்துறது, பூ கலாச்சாரங்கள், இது கல்யாணம் ஃபங்க்ஷன். அந்த கல்யாண நாளைக்கு நடக்கிறதுக்கு முன்னுக்கு அதுக்கு முதல் அன்றைக்கு இப்போ ஒரு புது கலாச்சாரம் நம்மளோட பகுதியில் வந்தாச்சு. இந்தியாவில இருந்து கொப்பி பண்ணப்பட்டாச்சு. என்னண்டா மருதுண்டி, அதுக்கு என்னமோ பேரு வேற, மெஹனாவோ என்னமோன்னு பேரு, மருதொண்டி போடுற கலா. அதுக்கு ஒரு பெரிய ஹோல் புக் பண்ணி பெட்டியை பாட்டி வச்சு ஒரு 500 பேரை 100 பேரை அழைச்சி அதுக்கு பூ வச்சு திரவுன்ஸ் ஓடிச்சு அந்த மணமகளுக்கு மதினி மருதொண்டி போடுறா ஒன்று. சுபஹானல்லாஹ். இதுக்கு இவளை சோடிச்சு அதுக்கு ஃபேஷியல் வேற. இந்த ஃபேஷியல்ல நடக்கக்கூடிய கூத்துக்கள் என்ன தெரியுமா? புருவத்தை வலிக்கிறாங்க, வேற புருவம் எழுதுறாங்க, உதட்டுக்கு மைய அடிக்கிறாங்க, அதை தொட்டெடுத்த காருக்கு பெயிண்ட் அடிக்கலாம். இவ்வளவும் செஞ்சு கருப்பை வெள்ளையாக்கி அதுக்கு ஒரு 30-40 ரூபாய் செலவழிச்சு அந்த பொண்ணை திரவுண்டில் வச்சு கல்யாணம் நடத்தினா லொகர் தொழன்னா, அசர் தொழன்னா, மகரி தொழன்னா, எசா தொழன்னா, சுபவு தொழன்னா. ஏன் தொழன்னாண்டா கழுவினா 30,000 ரூபாய் கரைஞ்சிடும். அல்லாஹ்க்கு மாறு செய்யறது ஆரம்பத்திலேயே தொடங்கியாச்சு. அட கல்யாணங்கிறது அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டு அல்லாட பரக்கத்தை எதிர்பார்த்து நான் நீ சொன்ன மாதிரி செய்கிறேன் ரப்பே என்று அடிபணிய வேண்டிய இந்த மணமகளும் மணமகனும் இங்கே போய் அடிபணிஞ்சு ஃபேஷியல் செய்கிற இடத்துல முகத்தை கொண்டே கொடுத்து அவன் ஒரு கேஸை மாற்றி அது கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தொழுகையே இல்லை, அல்லாவுக்கும் மாறு செய்கிறான். சுப்ஹானல்லாஹ். சூரா அல் முத்தஸிர் 29வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், சக்கர் என்கிற நரகத்தை தெரியுமா? லவ்வாஹத்துல் லில் பஷர், அதை எட்டி பார்க்கும்போது இந்த மனித தோல் கலண்டு விழுந்துரும் அப்படிங்கிறான். அதே அத்தியாயத்தினுடைய 42வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நெருப்பில் நீங்கள் இருக்கிறீர்களே என்ன காரணம் என்று அவர்களிடம் கேட்கப்படும். லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாமல் இருந்து விட்டோம் என்று சொல்வார்கள் என்பதை சூரா அல் முத்தஸிர் 43வது வசனம் சொல்லி காட்டு. தொழுகை இல்லை கல்யாணத்துல தொடக்கத்திலேயே. அப்ப இந்த ஃபேஷியல் கலாச்சாரம் வந்து அந்நிய ஆம்பளைகளுக்கு இதை காட்டி இதுக்குள்ள போட்டோ வேற. சுபஹானல்லாஹ். அதை என்ன என்று தெரியல. அந்த பொண்டாட்டியே போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்குள்ள போடுற கொஞ்சம் பேர் இருக்காங்க. நாங்கள் நுவரெலியாவுக்கு போனன்ற ஒரு ஃபோட்டோ, நாங்கள் கட்டாருக்கு போனன்ற ஒரு ஃபோட்டோ, நாங்கள் கொழும்புக்கு வந்த என்ற ஒரு ஃபோட்டோ, இது ஃபோட்டோ பொண்டாட்டியை ஃபோட்டோ. ஒரு சிலர் பொண்டாட்டியோட நின்று ஃபோட்டோ எடுத்து விட்டு அந்த முகத்துக்கு மட்டும் ஒரு ஹார்ட்டை போட்டு மறைச்சிட்டாங்க. மற்றதெல்லாம் தெரியுதுடா தங்கம். அவங்களுக்கு தெரியாதாக்கும் ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, மறைச்சத்தை வெளிசாக்கி எடுக்கலாமண்டு. தேவை ஒண்ட பொண்டாட்டியை நீ ரசிய நினத்துக்கு ஊருக்கு காட்டுறேன். அதுலேயும் அந்த கல்யாண தண்டைக்கு அந்த பொண்டாட்டியோட அவர் நிற்க, அவரை கூட்டாளிமார் அங்கால நிற்க, பார்க்குறாக்களுக்கு ஆறு புருஷன் என்று கேள்வி கேட்க, எதுக்கு இது, எதுக்கு இது? அதுலேயும் அந்த கல்யாணத்துல மணமகளுக்கு சோடா பருக்கிறதுக்கு மதினிமார் கொஞ்சம் பேர். அவன் சோடா பருக்க கொள்ளான் யோசிச்சிருப்பான், அவசரப்பட்டமோ இதை கேட்டிருக்கலாம். இப்ப ஆருக்கு புருஷனுங்கிற கேஸ்.
இந்த அளவுக்கு கேடுகட்ட ஒரு விஷயமாக இந்த திருமண கலாச்சாரங்கள் நடந்துகிட்டு போறதை நாங்க பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் ஒரு அனாச்சாரமா தெரியலையா? இதுதான் இஸ்லாமிய கலாச்சாரமா? எவ்வளவு ஒரு கேடுகட்ட ஒரு கேவலமான ஒரு நிலை. இல்ல, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த புருஷன் ரசிக்கிறதுக்கு முன்னே கமராமே நல்லா ஜூம் பண்ணி ரசிச்சிருவான். மேடம் கொஞ்சம் திரும்பி நில்லுங்க, சரியா தெரியல, கொஞ்சம் கையை கொஞ்சம் இப்படி கலப்புங்கம்பா, அப்பான் ஜூம் பண்ணலாம், இப்படி கையை வைங்க, இந்த பூவில கையை வைங்கம்பா. அவனுக்கு தேவைப்பட்ட தோதுல எல்லாம் அவளை வச்சு அவன் போனில் அழகா ஜூம் பண்ணி கமராவில் போட்டோ எடுத்து, இந்த ஆஜியாருக்கு ஒன்றும் தெரியா, இழிச்ச வயர் சும்மா அணிருக்கார். அவர் கடைசியா இந்த மௌலவியும் முதல் நெத்தி முடிய பிடிச்சி அவனும் தொட்டு போட்டு போய்த்திருவான். கடைசியா தான் இவருக்கு பதறு. சுபஹானல்லாஹ், தேவையா உனக்கு? என்ன கலாச்சாரம்? ஆனால் மார்க்கம் என்பது பெண்களை எவ்வளவுக்கும் நமக்கு ஒரு பொறுமதியான ஒரு சொத்தாக தந்திருக்குது. உன் பொண்டாட்டியை நீ வச்சுக்கிட்டு ரசி, அதை இன்னொருத்தன் பார்க்குற அளவுக்கு வைக்கிறது, அதை இன்னொரு கூட்டம் பார்க்குற அளவுக்கு வைக்கிற எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஸ்டைல், இது டிசைன், இது ஃபேஷன். இந்த ஃபேஷனில் நீ வாழணுமா? சிந்திச்சு பாருங்க. இந்த பெண்களுக்காவது ரோஷம் இல்லையா? அந்த மணமகளுக்கு அது வெக்கமா தெரியலையா? அந்த பெண்ணை பெற்றவளுக்கு அது ரசமா தெரியலையா? இதுக்குள்ள இப்ப கொஞ்சம் கொஞ்சம் புதுசா கல்யாணங்கள், அந்த கல்யாணம் ஹோல்ல நடக்கும். அந்த மணமகன் வரக்குள்ள முன்னுக்கு நின்றுகிட்டு குத்தாட்டம் டான்ஸ் ஃபேஸ்புக்கில் வந்துச்சு. நம்ம பகுதி கல்யாணம் தான், முஸ்லீம்கள் கல்யாணம் தான். அதுலேயும் இந்த பெண்கள் தான் டான்ஸ் அடிச்சுட்டு வாராங்க. அதுல சினிமா பாட்டை போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வாயசைக்கிறாங்க. அம்புட்டு வரிகளையும் திரும்ப அவங்களுக்கு சொல்லி காட்டினா வெக்கத்துல ஓடிடுவாங்க. வரிகளினுடைய அர்த்தம் என்ன சொல்றான்றதே தெரியல உங்களுக்கு. இல்ல, கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் கேட்டு பாரு, அந்த பாட்டோட அர்த்தம் என்ன, என்ன சொல்றான், அந்த வரி என்ன, அதுல சொல்றது என்ன தெரியுமா உனக்கு? அப்ப இப்படி இந்த டான்ஸ், அந்த மணமகன் வரக்கொள்ள முன்னுக்கு டான்ஸ், ஐயா அப்படியே கிரவுண்ட்ல இருப்பாங்க, முன்னுக்கு பயங்கர டான்ஸ், அதுக்குள்ள சினோ அடிக்கிறது, அந்த சிலுக்கு பறக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பலூன் உடைக்கிறது, கேக்கு வெட்டுறது, எல்லாம் நடக்கும். ஆறு கலாச்சாரம் இது? அவ்வளோ வங்குரோத்தான் நமக்கு. நம்முடைய மார்க்கத்தில் பின்பற்றத்துக்கு ஒன்றுமில்லாமையா நீங்க அந்நிய மார்க்கத்தில் போய் கை வைக்கிறீங்க?